Hi friends, twelfth standard physics பாடம் உள்ள இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் உண்டான ஆன்சர் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் important five mark video upload பண்ணிட்டு இருக்கோம். பாடம் ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் பார்த்துக்கலாம். இல்லாட்டா பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு பாட வாரியாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? டுவெல்த்து லெசன் ஒன்றுன்னு கொடுத்துருப்பேன். அதில் உங்களுக்கு முதல் பாடத்தில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃபுல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களை புக் பேக்கில் பத்தாவது நெடுவினாவாக இருக்கும் கூலும் விதியிலிருந்து காஸ் விதியை பெறுக. சரிங்களா? இது ஒரு இம்பார்ட்டண்டான த்ரீ மார்க்னு சொல்லலாம். ஒரே ஒன் டைம் உங்களுக்கு இதில் ஃபைவ் மார்க் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. சரிங்களா? பிசிக்ஸை பொறுத்தளவுக்கு படம் வரையணும், படத்தினுடைய விளக்கம் இருக்கணும். அதுக்கு அடுத்ததான் நம்ம டெரிவேஷன் எழுத போகிறோம். சரிங்களா? இந்த படத்துல நம்ம எப்படி என்ன எழுதலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல போறேன். இதுல என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு புள்ளி மின்துகள், ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் கொண்ட ஒரு புள்ளி மின்துகள் எழுதியிருக்கோம். இதை சுற்றி என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஆறு ஆரமுடைய ஒரு கற்பனை கோலத்தை நம்மளா என்ன செய்யறோம் அப்படின்னா வரைகிறோம். சரிங்களா? அதனுடைய ஆரம் எவ்வளவு இருக்கு அப்படின்னா ஆறு இருக்கு. இதை சுற்றி ஒரு கற்பனை கோலம் வரைகிறோம். இதான் என்னது அப்படின்னா காசிசியன் பரப்பு. சரிங்களா? இதுல ஒரு சின்ன ஒரு ஸ்மால் ஏரியா மட்டும் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்திருக்கோம். அதை என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா டிஏ அப்படின்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? என்ன மின்துகள் எடுத்திருக்கோம்? நேர்மின் துகள் எடுத்திருக்கோம். சரிங்களா? அப்போ நமக்கு மின்புலம் எங்க நோக்கி இருக்கும் அப்படின்னா வெளி நோக்கி என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். அதனாலதான் ஆறாம் மார்க் எங்க போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம வெளி நோக்கி என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். ஓகேங்களா? இப்ப நமக்கு மின் பாயத்துக்கு மதிப்பு தெரியும். Phi E equal to closed integral E vector dot D A vector. இங்க புள்ளி பெருக்கல் தானே. இப்போ புள்ளி பெருக்கல் அப்படின்னா வெக்டர் எடுக்கிறதுக்கு எதால பெருக்கும்? காஸ் தீட்டாவால பெருக்கமா? ஸோ அதனால காஸ் தீட்டாவால பெருக்கும் போது இந்த புள்ளியும் இந்த வெக்டரும் கேன்சல் ஆயிரும். So closed integral D A cos theta. இங்க தீட்டா அப்படிங்கிறது எதை குறிக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இ டிஏவுக்கு இடையே இருக்கக்கூடிய கோணத்தை என்ன செய்யுது அப்படின்னா குறிக்குது. இங்க டிஏவும் இவும் அதாவது என்ன பாயம், மின்பாயமும் ஒரே திசையில இருக்கு. இந்த டிஏவும் இயும் ஒரே திசையில இருக்கிறதுனால அதனுடைய கோண அளவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ டிகிரி. சரிங்களா? இப்போ காஸ் ஜீரோ டிகிரினா வேல்யூ என்னதுப்பா? ஒன்று, அப்படிதானே? அப்போ நம்ம ஒன்றை வச்சு எதை பெருக்கணும் ஆன்சர் தான் சேம் ஆன்சர் தான். ஸோ அதான் என்ன இருக்கும் அப்படின்னா phi closed integral E D A. சரிங்களா? ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த கோளத்துல நமக்கு மின்பாயம் எப்படி இருக்கு அப்படின்னா சீரா இருக்கு. சரிங்களா? அதனால அதாவது ஒரு மாறிலியா இருக்கு. ஸோ இந்த இ எங்க வந்துடும் அப்படின்னா இந்த இன்டெகிரலுக்கு வெளியே வந்துடும். சரிங்களா? யூனிஃபார்மா இருக்கு. ஸோ அதனால அந்த இ எங்க வந்துடுது? வெளியே வந்துடுது. இங்க நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா டிஏ அப்படின்னு இருக்கு. டிஏ அப்படிங்கிறது என்னது அப்படின்னா கோளத்தின் பரப்பளவு. சரிங்களா? நம்ம கற்பனையா ஒரு கோளம் எடுத்திருக்கோமா? அதுதானே? ஆறு ஆரமுடைய ஒரு கற்பனையா ஒரு கோளம் எடுத்திருக்கோம். அப்போ கோளத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா என்னதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். சரிங்களா? ஓகேங்களா? இது நமக்கு தெரியும்ல.
அடுத்ததா மின்புலம் இ வெக்டாருக்கு உண்டான ஈக்கு உண்டான பொதுவான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா four pi epsilon naught Q by R square. அதைத்தான் எழுதியிருக்கோம். இதை முன்னாடி உள்ள ப்ரீவியஸ் டாப்பிக்கில் நம்ம தெளிவாக நடத்திருப்போம். ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சரிங்களா? மின்புலத்துக்கு உண்டான ஃபார்முலா. சரிங்களா? என்ன ஃபார்முலா என்னது? One by four pi epsilon naught Q by R square. இதை மெமரி பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் லெசன் ஃபுல்லாமே இதை நிறையா என்ன செய்வோம் அப்படின்னா யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ இதில் பாருங்க, இதை நம்ம ஈக்குவேஷன் ஒன்று எடுத்திருக்கோம், இதை ஈக்குவேஷன் ரெண்டு எடுத்திருக்கோம், இதை ஈக்குவேஷன் மூணுன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? ஈக்குவேஷன் ஒன்றில் கொண்டு போய் இந்த ஈக்கு பதிலாக இந்த மூன்றாவது ஈக்குவேஷனை இங்கே அப்ளை பண்ணுவோம். சரிங்களா? அதே மாதிரி இன்டெகிரல் டிஏக்கு பதிலாக இந்த இதை இங்கே என்ன செய்வோம் அப்படின்னு அப்ளை பண்ணுவோம். அதைத்தான் நான் உங்கள் வார்த்தையில் எழுதியிருக்கேன். சமன்பாடு இரண்டு மற்றும் மூன்றை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. அப்போ ஈக்கு பதிலாக சமன்பாடு ஒன்றில் எதை எழுதுவோம்? One by four pi epsilon naught Q by R square எழுதியாச்சா? அடுத்த சமன்பாடு ரெண்டுல என்ன இருக்கு? க்ளோஸ் இன்டெகிரல் டிஏக்கு மதிப்பு என்ன இருக்கு? ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். அப்போ இதை ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்டை இங்கே என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா அப்லோட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ என்ன செய்வோம்? எதெல்லாம் காமனாக இருக்கோ அதெல்லாம் கேன்சல் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, கீழே ஃபோர் பை மேலே ஃபோர் பை ரெண்டும் கேன்சல். அடுத்து வேற என்ன பொதுவாக இருக்குன்னு பாருங்க, கீழே ஆர் ஸ்கொயர் மேலே ஆர் ஸ்கொயர். ஸோ ரெண்டும் என்ன ஆயிடுச்சு? கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ மிச்சம் நமக்கு என்ன இருக்குன்னு பாருங்கப்பா, phi equal to Q by epsilon naught. அவ்வளோதான். இதான் என்ன விதி அப்படின்னா காஸ் விதி. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ என்ன செய்யுங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க. தமிழ் மீடியம் மாணவர்களுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனல் என்ன செய்யுங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. இதில் ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பாடத்தில் வேற எந்த கொஸ்டின் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்க்கு வீடியோ வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.